நீங்க போங்க, நீங்க போங்க. கட் பரவாயில்லைங்க, நீங்க வேண்டாம்.
சரிங்க, சரிங்க.
ஆ, நீங்க வேலையை பாருங்க.
சரிங்க. சரிங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம், வணக்கம். ம்.
வணக்கம் சொல்லுங்க.
ஆ, எங்க வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கலாம் நீங்க? வேலைக்கு போயிட்டு வந்துட்டு நீங்க வேலை.
ஐயா ஆமாய்யா.
ஆ, நீங்க பாருங்க, நீங்க நீங்க கட் பண்ண நீங்க கட் பண்ணிக்கங்க.
ஆமாய்யா.
ஆ,
ஓகே.
நீங்க மதியானம் பேச ரெண்டு மணிக்கு பேசலாம். ரெண்டு மணிக்கு பேசலாம். ஆ ஆ, எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்த எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது காண்பது அறிவு. இப்பொழுது அந்த இந்த அருந்தியது அற்றது என்று சொல்வதற்கான பொருளை நாம் பார்த்துட்டு நிறை- நிறைவு செய்யலாம். மனிதன் இந்த அருந்தியது அற்றதுங்கிறது ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்ன ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லியிருந்தாலும் கூட அந்த அந்த நான் பேசுறது கேட்குதுன்னு நினைக்கிறேன். தெளிவா இருக்கா?
ஆ கேக்குது சார்.
அஹ், நூத்தி இருபத்தி மூணாம் பக்கம் புத்தகம் கையில் இருக்காது இல்லையா? கொண்டு வரலையா?
இல்ல, இல்ல. அந்த மே மேல இருக்கு. ஆமா, மாடியில இருக்கு.
சரி சரி, பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும்.
<coughs> சொல்லுங்க.
ம். மனிதன் காற்றையும் நீரையும் மட்டுமே உண்டு அதிக ஆரோக்கியத்துடன் வாழ முடியும். இதுவே ஆன்றோர்கள் செய்தது. நான் நான் தொடர்ந்து மேற்படி முறையில் வாழ காரணங்கள். இப்ப நாம ஏன் இதை செய்யறோம்? இதுக்கு காரணம் வேணும் இல்லையா? முதல் வெங்கடேசன் வந்து ஒரு நாலு மருத்துவர்கள் முன்பாக நாலு மருத்துவர்கள் எம்பிபிஎஸ் மருத்துவர்களே ஆதரவு தந்திருக்காங்க. தொழில் தர்மத்தை மீறி அது வந்து ஒன்பதாம் பாடத்துல பத்தாம் பாடத்துல இருக்கு. ஆஹ் ரோட்டரி சங்கம், மன்னார்குடி ரோட்டரி மன்னார்குடி ரோட்டரி சங்கத்தினுடைய சே- சேர்ந்த மருத்துவர்கள், இவருடைய தம்பியே மருத்துவர் தான். தன்னுடைய த- சொந்த தம்பியே மருத்துவர் தான். தம்பியுடைய மனைவியாரும் மருத்துவர் தான். அந்த ஊரை சேர்ந்த மருத்துவர்கள் இவ்வளவு மருத்துவர்கள் சேர்ந்து ஒரு ஆராய்ச்சி ஊக்கப்படுத்தியிருக்கிறாங்க. ஆக பரிணாம அறிவியல் அடிப்படையில் இவர் ஒரு பொறியாளர், கட்டட பொறியாளர். இது போக கோவிலுடைய கோவையில் இருக்கிற மிகப்பெரிய தனியார் மருத்துவ கல்லூரி அஹ், பூசாக்கோ பிஹெச்டி மருத்துவக் கல்லூரி, அதற்கும் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. அது போக இவர் மத்திய பல்கலைக்கழக அஹ், மருத்துவ பல்கலைக்கழகம் எய்ம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய டெல்லியில் இருக்கிற அதோட தொடர்பு வச்சிருக்காரு. அதற்கப்புறம் நாசா விஞ்ஞானிகளோடு இந்த மாதிரி என்னுடைய உடம்பு இப்படி இருக்கு, நான் வந்து விண்வெளித்துறைக்கு தகுதியான உடம்பு, உடம்பு இளைக்காது, இந்த மாதிரி சுத்தப்படுத்தினது பதம் சுத்தப்படுத்திய பிறகு எவ்வளவு காலம் அந்த முழு பயிற்சி முழு ஓய்வு இருந்தாலும் அஹ், உணவு பழக்கம் இல்லாமல் இருந்தாலும் உடம்பு இளைக்காது அப்படிங்கிறதெல்லாம் முறையாக தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் இந்த ஆராய்ச்சி வந்து அப்போ அவன் இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி நின்னாலும் கூட பின்னாட ஆஹ், ஒரு ஹீராரத்தன் மணேக்குங்கிற ஒரு மனுவர் மன்னர் ஒரு ஒரு மனிதனை கூப்பிட்டு ஆராய்ச்சி பண்ணாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஆராய்ச்சியாளர் கூப்பிட்டு ஆராய்ச்சி பண்ணவே இல்லை. வெங்கடேசனை கூப்பிட்டு ஆராய்ச்சி பண்ணியிருந்தாங்கன்னா நிறைய நடந்திருக்கும். அது நல்ல வேளை புத்தகம் வந்துருச்சு. புத்தகம் வந்து இன்னும் ஆங்கிலத்தில் வந்து வந்திருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் எதிர்பார்க்கிறோம். ஆங்கிலத்தில் வந்திருந்தால் அவங்களுக்கு நல்லா புரியும் என்ன பண்ணியிருக்காங்கன்னு. ஏன்னா இது பயாலஜி. இந்த பயாலஜி எப்படி மாறுதுன்னு யாருக்கும் தெரியாது. இது வெறும் உணவு பழக்கம் மட்டும் கிடையாது, இது உயிரியல். உயிர் எப்படி மாறுது, உயிர் உயிர் எப்படி மாறுது. நான் பேசுறது புரியுதுங்களா? ஆ உயிர் எப்படி ஆ பரவாயில்ல, நான் பேசி முடிச்சுக்கிறேன்.
நான் ஆடியோ கட் பண்ணி ஆடியோ கட் பண்ணியிருக்கேன். ஆ.
ஆ நீங்க அப்படியே கேளுங்க, அப்புறம் அப்படியே நான் நிறைவு செஞ்சுக்கலாம்.
ம்.
இது உயிர் எப்படி மாறுதுன்னு, உயிர் எப்படி மாறுது அப்படின்னு, இப்ப உயிர் வந்து பரிணாமத்துல மாறிட்டே இருக்குது, யாருக்காவது தெரியுமா?
ம்.
ஆ, தாவரத்திலிருந்து தாவரத்திலிருந்து புழு வருது, புழு இருந்து பூச்சி வருது, பூச்சி புழுது பட்டாம்பூச்சியா மாறுது. இதெல்லாம் இயற்கையா மாறுது.
ம்.
இதெல்லாம் ஒரு பட்டா ஒரு வண்ணத்து பூச்சி வண்ணத்து பூச்சி பிறக்கிறப்ப எவ்வளவு ஒரு ஒரு வேற மாதிரி இருக்கு.
ம்.
அப்புறம் கூட்டு புழுவா மாறுது, அப்புறம் பட்டு புழுவா மாறுது, உடைச்சிட்டு பட்டு பூச்சியா வெளியே வருதுன்னா இது எப்படி மாற்றம் நடக்குது பாருங்க.
ம்.
எப்படி இதெல்லாம் இதெல்லாம் வந்து அஹ், ஒரு சாதாரண பறக்க முடியாத ஒரு பொருள் பறக்குது. பறக்க முடியாத
ம்.
அஹ், பறக்க பறக்க முடியாத ஒரு பொருள் பறக்கிறது அப்படின்னா, உயிர் மாறுகின்ற பொழுது பறக்க முடியாத பொருள் பறக்குது அப்படின்னாவே, இந்த உடல் உயிர் மாறுகின்ற பொழுது அஹ், உணவிலிருந்து எடுப்பதை காட்டிலும் வெளியிருந்து எடுத்துக்கிறதுங்கிறத உண்மை. இதை வந்து இந்த ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி பண்ணாங்கன்னா புரிஞ்சுக்கலாம். ஓ, இது உயிரே மாறுது.
ம்.
இது வரைக்கும் உணவு, அப்போ உணவு உணவு பழக்கம் அல்லது உணவு கொள்கை என்பது இந்த உடம்புக்கு தேவையற்றது. இது மாறுகின்ற பொழுது வெளியிருந்து அஹ், உறிஞ்சிக்குது. அஹ், சாதாரண இருக்கிற ஒரு புழு பரிணாமத்துல பட்டாம்பூச்சியா மாறுதுன்னா அப்புறம் இது என்ன சொல்றது? இது இது யாருடைய படைப்பு? அப்ப மனிதன் இந்த இயற்கை ஆராய்ச்சி பண்ணாதனாலதான் அவனுக்கு எல்லா சிக்கலும் வருது. இந்த இயற்கை ஆராய்ச்சி பண்ணாதனாலதான் எல்லா சிக்கலும் வருது. அந்த இயற்கை முறையை ஆராய் அதை யாரு ஆராய்ச்சி பண்ணணும்னா தகுதி வாய்ந்த மருத்துவர்கள் தான் ஆராய்ச்சி பண்ணணும். தகுதி வாய்ந்த மருத்துவர்கள், விண்வெளித்துறை, இராணுவத்துறை, இவங்களெல்லாம் இதுக்கு தான் அரசாங்கம் வந்து ஒதுக்குது. அந்த மாதிரி துறைக்கு தான் இது பொருந்து. அவங்கெல்லாம் ஆராய்ச்சி பண்ணாதான் மக்களுக்கு பயம் நீங்கும். பயம் நீங்கும். இப்ப அஹ், விண்வெளிக்கு போறாங்க, ராக்கெட்டு விடுறாங்க, இதெல்லாம் சும்மா சொல்லுவாங்க அந்த காலத்துல, என்ன பொய் சொல்றான் அப்படின்னு. இன்னைக்கு நிலாவுல போய் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் பேசுறான். ஆமா ஆமா. செவ்வாய் வந்து க- கதை பேசிட்டு இருந்தாங்க. ஆமா ஆமா, செவ்வாயில போய் இருக்க முடியும். பூமி சுத்தி வராங்க. ஆமா ஆமா, பூமி சுத்தி வர முடியும். பூமி உருண்டையா இருக்குது. இதெல்லாம் ஒரு காலத்துல ஒண்ணும் தெரியாம இருந்தது. அப்ப இவங்கெல்லாம் இறங்கி ஆராய்ச்சி பண்ணும் பொழுதுதான் மக்களுக்கு சந்தேகம் நீங்குது. ஆமா, பூமி உருண்டைதான், நம்ம மற்ற கோள்கள் கூட போக முடியும், இங்கிருந்து விண்வெளிக்கு போக முடியும், விண்வெளியில போய் உட்கார்ந்து ஆராய்ச்சி பண்ண முடியும். இப்ப பாரு, சைனாக்காரன் தனியா விண்வெளி மையமா அமைச்சு போயிட்டு வந்துட்டு இருக்கிறான். இன்னைக்கு கூட இறங்கியிருக்காங்க, போயிட்டு திரும்பி நலமா திரும்பி இறங்கியிருக்காங்க. இதெல்லாம் மக்கள் பார்க்கறப்ப அந்த சந்தேகம் நீங்குது. அப்ப அதுக்குன்னு அந்த ஆராய்ச்சியாளர்கள் வேணும். அப்ப உயிர் தன்னை மாற்றிக்கொள்ளுது. இந்த உயிர் தன்னை மாற்றிக்கொள்ளுங்கிறது இதுதான் விஷயமே, வேற ஒண்ணும் இல்லைங்க ஐயா. சரி, இந்த ஒண்ணு இந்த ஒண்ணு மட்டும் பேசி நிறைவு செய்றேன். நான் பழங்கள் சாப்பிட்டால் சுமார் இரண்டு மணி நேரங்களில் அதே பழத்தை வேக வைத்த வாசனையில் அஹ், அன்னப்பாதை மூலம் வெளியேற்றப்படுகிறது. அந்த அளவுக்கு உடல் சுத்தமாக உள்ளது. என்ற எடை என்னுடைய எடை அதிகமாகுவதில்லை. இப்ப நீங்க கூட ஒண்ணும் இல்லை, நீங்க ஒரு அரை கிலோ அளவுக்கு அஹ், ரெண்டு மூணு பழங்கள், கொய்யாப்பழம், அப்புறம் ம- ஏதாவது கொய்யாப்பழம், வாழைப்பழம், ஏதாவது தக்காளி பழம், இதை போட்டு ஒரு அரை கிலோவாவது இருக்கணும்.
ம்.
எடுத்து சாப்பிட்டு பார்த்து அது ரெண்டு மணி நேரத்துல வெளியே போதான்னு கவனிங்க.
ம். ம்.
இது எப்பவே எப்ப வேணா தொடங்கலாம். அந்த ரெண்டு மணி நேரத்துல வெளியே போயிடுச்சுனாவே உங்கள் குடல் சுத்தமா இருக்குதுன்னு அர்த்தம்.
ம்.
நீங்க பழம் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. அந்த குடல் சுத்தமா இருக்குதான்னு பார்ப்பதற்கு தான். என்னது?
ஆமா. ம்.
ஏன்னா உங்க உடம்பு வந்து எதுல இயங்குது? மாறிடுது. எப்படி என்னங்க, ஒரு சாதாரண புழு பட்டாம்பூச்சியா மாறுதே இல்லையா?
ம்.
இது எந்த விஞ்ஞானத்திலும் செய்ய முடியாது. எந்த எந்த ஒரு மனிதன் செய்ய முடியாது. எந்த மனிதனும் ஒரு புழுவை பட்டாம்பூச்சியை மாற்ற முடியுமா? அது இயற்கையில் இருக்கிற ரகசியம் இல்லையா? அது கடவுள் படைப்பு, இயற்கையின் படைப்பு, எப்படி வேணா வச்சுக்கலாம். அப்படி அது மாறுதல்ல.
ம்.
இதேதான் இந்த பழங்கள் சாப்பிட்டு செத்து போனான், அஹ் அப்புறம் வந்து காய்கறி சாப்பிட்டு செத்து போனான், நீரை சாப்பிட்டு செத்து போனான், இதெல்லாம் அடிப்படை தவறானது. அதுக்கான பயிற்சி செய்யாம இருந்தா செத்து தான் போவான். அதுக்கான பயிற்சி செய்யாம இருந்தா
ம்.
செத்து தான் போவான். நீ இதை இதை பண்ணிட்டு என்னை கூப்பிடுங்க, மறுபடியும் நம்ம பேசுவோம். சரிங்களா? ஆ, நன்றி.
ஆ சார். ஆ.